விஸ்வாசம் படத்தோட வெற்றியை தொடர்ந்து தல அஜித் சார் தன்னோட ஐம்பத்தி ஒன்பதாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை h vinoth டைரக்ட் பண்ண ஒரு பெரிய பட்ஜெட்ல boney kapoor தான் ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. பிங்க் படத்தோட ரீமேக்கான இந்த படத்துக்கு தமிழ்ல nerkonda paarvai அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க படக்குழு. இந்த படத்துல தல அஜித் சாருக்கு ஜோடியா vidya balan நடிக்க ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ஆதிக் ரவிச்சந்திரன், ரங்கராஜ் பாண்டே, அபிராமி வெங்கடாச்சலம் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான வேடங்களை நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் வெளியான இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கி இருந்துச்சு. படக்குழு ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி இந்த படம் தல அஜித் சாரோட பிறந்த நாளான மே ஒன்னாம் தேதி வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லோரும் ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட பிறந்த நாளுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தல அஜித் சாரும் ரொம்பவே விரும்பி இருந்தாராம். இந்த நிலையில லோக்சபா எலெக்ஷன் வரதுனால இந்த படம் வரும் ஜூன் இல்லைனா ஜூலை மந்த்ல தான் வெளியாகும் அப்படின்னு பல தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துச்சு. இதனால தல ஃபேன்ஸ் எல்லாரும் கொஞ்சம் அப்செட்டா இருந்தாங்க. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, இந்த படத்தோட படப்பிடிப்புகள் திட்டமிட்டபடி சொன்ன தேதிக்குள் நிறைவடைய வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. மேலும் இந்த படத்தை மே இருபத்தி மூணாம் தேதியில வெளியிட படக்குழு முடிவெடுத்திருக்கிறதா நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியே இருக்கு. இப்ப வெளியாகி இருக்கும் இந்த தகவல் தல ரசிகர்கள் மத்தியில உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், nerkonda paarvai படத்துக்காக நீங்க யாரெல்லாம் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.